Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் TNPSC கேட்ட கொஸ்டின்கள் தொகுப்பு தான் இது. ஓகேங்களா? TNPSC Group four, Group ஒன்று, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இப்படி அறநிலையத்துறை, இப்படி எல்லா இதுலேயும் எக்ஸாம் நடக்குது பார்த்தீங்களா? அதில் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அதோட தொகுப்பு தான் இது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கும் தொகுத்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதோட வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு எப்படி அழைப்பாங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள். நான்மணிக்கடிகை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது. கீழ்காணுவற்றில் பொருந்தா பொருத்தமில்லாததை கூறுக. பெரும் முத்தரையர் பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது. ரைட்டு தான். பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. பழமொழியில் இடம்பெறல, ஸோ இது தப்பு. அடுத்ததும் பார்த்துடலாம். கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது. கரெக்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இரு இயங்குவது. கரெக்டு தான். அம்மை என்னும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம் என்பது ஆகும். கரெக்டு தான். ஸோ அப்போ பொருத்தமற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மற்றும் பொருத்தமற்றது. அடுத்தது இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இனியதெல்லாம் நமக்கு யார் செய்வான்னா பூதம் தான் செய்யும். ஸோ பூதம் சேந்தனார். அடுத்தது மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகத்தின் நூலின் ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு.
அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் என்னும் பழமொழியில் அஷ்டபிரபந்தம் என்பது எத்தனை நூலை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்டு நூல்கள். Option C. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் கொண்டுள்ளதுன்னா தொன்னூற்றி ஏழு. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் பார்த்தோம், சிறுபஞ்ச மூலம். தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களை கொண்டது சிறுபஞ்ச மூலம்னு பார்த்தோமா, அதே தான் மாற்றி கேட்டிருக்காங்க. அற உரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து. அற உரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. ஆர்கலி உலகத்து மக்கள்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை, அதாவது முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவைன்னு அழைக்கப்படுறது எதுனா முதுமொழி காஞ்சி தான். ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எழுபத்தோரு வெண்பா. பேர்ல ஏழு ஏலாதி ஏன்னு வருதா, அப்போ எழுபத்தி ஒன்று அப்படி ஆகும் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஏலாதி டேஸ் நூல்களில் ஒன்று, பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கீரனார். சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். புலனழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர் கபிலர். ஆற்றுண்ணா வேண்டுவது இல் இவ்வடியின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அடுத்தது முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசன்.
கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என பாடியவர் காரியாசான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் TNPSC என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். பழியில்லா மன்னன் பழியில்லா மன்னன் யார் எது போற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல்கள் போற்றும். பொறுத்துக. களவழி நாற்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். களவு பண்ணுறவங்க பொய் சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் ரெண்டு எதில் இருக்குன்னு பாருங்கள். இது ஒன்றில் தான் இருக்குது. ஸோ ஈஸியாக செலக்ட் பண்ணிடலாம். கைநிலை, கைநிலைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா புல்லாங்குடன புல்லாங்காடனார். புல்லாங்குழல் கையில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார் நாற்பது, கார் நாற்பது என்னென்னா கண்ணங்கூத்தனார். கார்னா மேகம், மேகத்தை பார்த்தோன்னா ஒரே கூத்தாடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி முன்றுறை அரையனார். So option A. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்ககால புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். அடுத்து பொறுத்துக. திரிகடுகம், திரிகடுகத்தை எழுதுனது யாருன்னா நல்லாதனார். ஸோ ஆப்ஷன் டூ எதில் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு இதில் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டில் ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எழுதுனது யாருன்னா பெருவாயின் முள்ளியார். அப்போ ஒன்று இதில் இருக்குது. அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு எழுதுன யாருன்னா முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். அப்போ ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இப்போ அடுத்து அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி. இப்போ அடுத்தது அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல்களை எழுதி படைத்துள்ளார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி மேதாவியார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் TNPSC என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பின்வருவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க.
ஒன்று ஒன்றா படித்து பார்த்து பண்ணலாம். நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. கரெக்டு. நாலடியாரை இயற்றியது நல்லாதனார். தப்பு. சமண முனிவர்கள். ஓகேங்களா? மற்றதையும் பார்த்துடலாம். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. கரெக்டு. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். கரெக்டு. ரெண்டு என்பது திருக்குறளை குறிக்கும். அப்போ தவறானது எது பார்த்தீங்கன்னா நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார் தான் தவறு. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு. சிறுபஞ்ச மூலம் என்னும் நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றினது யாருன்னா காரியாசான். அவரோட சமயம் என்ன சமயம்னு கேட்காங்க. சமண சமயம். பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம் என்னென்ன நூல்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சிறுபஞ்ச நூலம் அற இலக்கியம். அப்போ மூணு எது எதுக்கு வருதுன்னு பாருங்கள். இது ரெண்டில் வருது. அப்போ ஒன்று ஆப்ஷன் ஏ இருக்கும், இல்லை பி இருக்கும். வாங்க அடுத்தது பார்க்கலாம். குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம். அப்போ நாலு. அப்போ ஆப்ஷன் ஏ தான். மற்றதும் பார்த்துலாம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம் ஒன்று. குறுந்தொகை சங்க இலக்கியம் ரெண்டு. So option A. அடல்வேல் ஆடவர் கஞ்சியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மரம் மிகுந்தன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை எது? மூதின் முல்லை. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. இது ஏற்கனவே அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். அவரைத்தான் பல கற்றும் கல்லாதவர்னு கருதுறாங்க. புலனழுக்கற்ற அந்தணாளன் என புகழப்படும் சங்ககால புலவர் யாருன்னா கபிலர். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னென்ன TNPSC யில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். பெருமுத்தரையர் பற்றி குறிப்பு அமைந்துள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் என்னும் நூலை பாடியவர் யாருன்னா சமண முனிவர்கள்.
நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி. சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடிகள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் TNPSC-யில் என்னென்ன கொஸ்டின் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்லேருந்து கேட்டாங்கன்னு பார்க்கலாம். அடிநிமிர் வில்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு நூல்கள். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூலின் எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று. பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நல்லாவே தெரியும், நாலடியாரை. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு வெண்பா. திரினாலே மூணுன்னு அர்த்தம். ஸோ மூணு டிஜிட்டில் எந்த நம்பர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்னா நூறு தான். தொண்ணூற்றொம்பது பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஜிட்டு தான். ஸோ மூணு டிஜிட் பார்த்தீங்கன்னா நூறு. அப்போ திரினா மூணு, நூறு வெண்பா அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, அவ்வளோதான். கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்தது, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் பழமொழி நானூறு. புகாவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. உணவு. ஏலாதி எந்த நூல் வகையை சேர்ந்தது? பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் சேர்ந்தது. அடுத்தது பொறுத்துக. ஏற்கனவே கேட்டதை அப்படியே ரிப்பீட்டடாக கேட்டு வச்சுருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா காப்பியம், குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். So option A. முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. அறவுரைக் கோவை. கல்வி அழகே அழகு என்றும் கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் நாலடியார்.
திணையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். மேக்சிமம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் வருது, பார்த்துக்கோங்க. இப்படி தான் கொஸ்டின் வரும்னு நீங்கள் இதில் இருந்து ஒரு அனலைஸ் பண்ணிக்கலாம் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்காங்கன்னு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுனா ஏலாதி. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு. சிறுபஞ்ச மூலம் என்பதில் சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வேர்கள். அவ்வளோதாங்க. இதாங்க பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் TNPSC கேட்ட கொஸ்டின். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.